ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுவரொட்டிங்க. அதாவது வந்து ஆட்டுடைய மண்ணீரல். இதை வந்து ஏன் இப்போ வந்து உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 யூனிட் தான் இருக்குது, 4 பாயிண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணும் போதே எனக்கு வந்து பிளட்டு ஏற்றி தாங்க பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இப்போ டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் நல்லா வந்து ரத்தம் ஊறுற மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடுன்னு சொல்லியிருந்தாங்க. மாதுளை பழம், அப்புறம் உலர்ந்த திராட்சை, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் டேட்ஸு, முருங்கைக்கீரை, அப்புறம் ஆட்டுடைய மண்ணீரல், இதுவும் ஒன்று வந்து கண்டிப்பாக ரத்தம் ஊறும்னு சொல்லி சாப்பிட சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இது வந்து நான் 4 டைம்ஸ் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டேங்க. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்து அது ரத்தம் ஊறுறது மட்டும் இல்லாமல் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அந்த புண்ணை வந்து சீக்கிரமாகவே ஆறிடுச்சு. இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க. ரத்தம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 150 ரூபாலேருந்து 200 ரூபாக்குள்ளே தாங்க வருது. ஸோ வந்து சீக்கிரமாக போனால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ரத்தம் கம்மியாக இருக்குன்றவங்க கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தாங்க உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி என்ன நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, என்னாச்சு ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. என் சொந்தக்காரங்க கூட என்னை விசாரிச்சிங்களான்னு தெரில, ஆனால் நீங்கள் என்ன எல்லாருமே கேட்டீங்க, அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இப்போ நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்ககிட்ட இன்னும் ப்ரீஃபாக பேசுகிறேன். டாட்டா, பாய்.